ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அனுப்புறதுக்கு உனக்கு அவ்வளோ டைம் ஆகுது, டைமுக்கு வண்டி ஓட்டணுங்கிற.
Cuddalore மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள கீரனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கலியமூர்த்தி. இவரது மகள் சுதா சென்னை அருகே உள்ள திருமுல்லை வாயிலில் கூலி வேலை பார்க்கிறார். வாரத்துக்கு ஒருமுறை சொந்த ஊருக்கு வருவது வழக்கம். நேற்று காலை திருமுல்லை வாயிலிலிருந்து மின்சார ரயில் மூலம் தாம்பரத்துக்கு வந்தார். தாம்பரம் பஸ் நிலையத்தில் இருந்து திருச்சிக்கு செல்லும் ஆம்னி பஸ்ஸில் மதியம் 1.15 மணிக்கு ஏறினார். கூட்டம் இல்லாததால் 3 மணி நேரம் தாமதமாக பஸ்ஸை எடுத்துள்ளனர். திட்டக்குடி ஆவட்டி கூட்ரோட்டுக்கு சுதா டிக்கெட் எடுத்துள்ளார். கண்டக்டர் ஆவட்டி கூட்ரோட்டில் இறக்கிவிடுவதாக கூறி டிக்கெட் கொடுத்துள்ளார். ஆனால் இரவு 9 மணிக்கு ஆவட்டி பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாலத்தின் மீது அவரை கண்டக்டர் இறக்கிவிட்டுள்ளார். அங்கிருந்து கூட்ரோட்டுக்கு செல்ல 1.5 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். நெடுஞ்சாலையில் தனியாக ஒரு பெண் நடந்து செல்வது பாதுகாப்பும் இல்லை. கண்டக்டர் அடாவடியாக தன்னை இறக்கிவிட்டதால் ஆவேசமான சுதா நைட் நேரத்துல ஒரு பொம்பளைய இப்படி இறக்கி விடுறது நியாயமா என கேட்டார். ஒரு ஆளுக்காக 2 கிலோமீட்டர் தூரம் சுத்த முடியாதுமா என கண்டக்டர் அலட்சியமாக பதிலளித்துள்ளார். கூட்ரோட்டுல இறக்கி விடுறேன்னு தானே ஏத்துனீங்க, இப்ப இப்படி பண்றீங்களே, நான் உங்களை விடமாட்டேன் என கூறி பஸ்ஸை மறித்து சுதா நின்று கொண்டார். டிரைவர் சாமர்த்தியமாக பஸ்ஸை எடுக்க முயன்றார். சுதா விடவில்லை. என் மேலே ஏத்திட்டு வேணா நீ பஸ்ஸை எடு என தில்லு காட்டினார்.
அவ்வளோ நேரம் நிக்க வச்சிருக்கீங்க. என்ன திருப்பி அனுப்புறதுக்கு உனக்கு அவ்வளோ டைம் ஆகுது, டைமுக்கு வண்டி ஓட்டணுங்கிற.
கூட்ரோட்டில் இறக்கிவிட்டால்தான் பஸ்ஸை எடுக்க விடுவேன் என சுதா விடாப்பிடியாக கூறி அங்கேயே நின்றார். அரை மணி நேரத்திற்கு மேலாக பஸ் தேசிய நெடுஞ்சாலையில் நின்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் வந்தனர். இருதரப்பையும் விசாரித்தனர். சொன்னபடி கூட்ரோட்டில் இறக்கிவிட்டுட்டு போய் என கண்டக்டர் டிரைவரை போலீசார் எச்சரித்தனர். அதன் பிறகே சுதாவை கூட்ரோட்டில் இறக்கிவிட்டு ஆம்னி பஸ் திருச்சிக்கு சென்றது.
திருமணவாயிலிருந்து நான் தாம்பரம் ரயிலில் வந்தேன். காசு டிக்கெட்டு கம்மியாகுங்கிறதுக்காக ட்ரெயினில் வந்து நான் திருச்சி வண்டிக்காக வந்து எப்பயுமே தாம்பரத்தில் தான் ஏறுவேன். நான் தாம்பரத்தில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது வழியவே கூப்பிட்டு, ஏன்னா சும்மா ஒரு நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் நிற்கிறவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு அந்த பஸ்ஸில் ஏற்றி 2 ஹவர் அந்த பஸ்ஸில் நான் ஒண்டி மட்டும்தான் இருந்தேன். ஆள் யாருமே ஏற்றவே இல்லை. என்ன 2 ஹவர் ஏறும்போதே ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்லி ஏற்றிட்டு அது ஏறும்போதே டிக்கெட் வாங்கிட்டாங்க. நான் ஒண்டி தானே இருக்கேன், என்னை இறக்கி விடுங்கன்னதுக்கு காசுலாம் கொடுக்க முடியாது, இறங்கி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் சரி ஒரு கஷ்டப்படுற நான் வந்து சென்னையில் வந்து நான் சித்தாள் வேலை தான் செய்கிறேன். எனக்கு கஷ்டமான வேலை. நம்ம இப்போ 250 ரூபா கொடுத்துட்டோமே, இந்த காசை கொடுத்துட்டு நம்ம எப்படி திரும்பி போகிறது அப்படின்னுட்டு லேட்டானாலும் பரவாயில்லன்னுட்டு நான் அந்த பஸ்லேயே அவ்வளோ நேரம் உக்காந்துருந்தேன் தனியாகவே. அந்த பஸ்ஸில் நான் ஏறி உக்காரும் போது மணி 1:15. அந்த பஸ்ஸு கிளம்பும் போது கரெக்டாக மணி கரெக்டாக 4:15க்கு கிளம்புச்சு அந்த பஸ்ஸு. 4:15க்கு கிளம்புன பஸ்ஸு ஆவட்டி நாங்கள் நிறுத்துவோம்னு சொல்லி தான் என்னை ஏற்றுனாங்க. தெளிவாக நான் கேட்டுக்கிட்டு தான் ஏறினேன். ஆவட்டி நிறுத்துவீங்களா, எனக்கு 6 மணிக்குள்ளே தான் அங்கே பஸ்ஸு, நான் உள்ளே போகணும் வில்லேஜுக்கு, நீங்கள் எத்தனை மணிக்கு போவீங்கன்னா சீக்கிரம் இதோ 10 நிமிஷத்தில் கிளம்பிடுன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வழியை ஏற்றிட்டு, ஆனால் 2 ஹவர் பஸ்லேயே வச்சுருந்துட்டு இப்போ கீழே கூப்பிட்டு வராத மேம்பாலத்திலே கூப்பிட்டு போய் ஒரு பொம்பளைக்கு பாதுகாப்பு இல்லாமல் மேலே இறக்கி விட்டு போக பார்த்தாங்க. அதனால நான் போராட்டம் பண்ணி இப்போ நான் வந்து இந்த இடத்துல இறங்கியிருக்கேன்.
உங்கள் பேருமா?
என் பேர் சுதா. கொஞ்சம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எல்லா டிரைவருங்களுக்கும் அனுப்புங்க இதை. எல்லா டிரைவருங்களும் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்க சொல்லுங்க. நான் தனியாக தான் இருக்கேன், எனக்கு சென்னையில நான் தனியாக தான் இருக்கேன், எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. சென்னையிலே பாதுகாப்பாக வளர்ந்துடலாம் மாதிரி இந்த வில்லேஜுக்கு வரும்போது அவ்வளோ கோல்மால் பண்றாங்க.